அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கும் உங்கள் ஃபாத்திமா, அல்லாவின் அடிமை ஃபாத்திமா பேசுகிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, நான் இன்று பேசப்போவது ஆலிம்களை பற்றி. உலகத்தில் வாழும் ஆலிம்கள் அனைவரும் அல்லாவிற்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காகவும் என்னை மன்னிக்கவும். Allah காப்பாற்றிய ஆலிம்களை தவிர சில ஆலிம்கள் மன உளைச்சலை ஏற்படுத்துகிறார்கள். பணம் பணம் தான் உலக வாழ்க்கையா? உலக வாழ்க்கையில் கொஞ்ச நாளைக்கு பணம் சம்பாதிக்கிறது. Allah நமக்கு வந்து இவ்வளவு தான் ரிசுக்குங்கிறத அளந்துட்டான். நம்ம பிறக்க முந்தியே Allah எவ்வளோ ரிசுக்கு, நம்ம எப்படி வாழ்வோம், நம்ம போய் சேர்ற வரைக்கும் நமக்கு என்ன ரிஸ்க்கு அளந்துருக்கானோ அது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஆனால் ஆலிம்கள் என்ன செய்கிறிய? இந்த திக்கரை ஓதுங்க, பணம் கூரை பிச்சுக்கிட்டு கொட்டும். இந்த திக்கரை நூறு தவணை ஓதுங்க, இதை ஆயிரம் தவணை ஓதுங்க, இந்த தொழுகையை தொழுங்க, உங்களுக்கு பணம் கொட்டும், வீடு கட்டிடலாம். உலக வாழ்க்கைக்காக மக்களை நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆலிம்கள்ங்கிறது வந்து எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க தெரியுமா? ஆலிம்களே, நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க தெரியுமா? அல்லாவுக்கு பிடித்த உலமாக்கள், சாலிஹீன்கள், உங்களை வந்து Allah எவ்வளோ நேசிப்பான் தெரியுமா? ஆலிமுக்கு ஓதுறது லேசான விஷயம்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. அதை Quran ஐ ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். Allah நாடினவர்களை தவிர யாரினாலும் ஆலிமாக ஆக முடியாது. அவனுடைய அருட்கொடை, Allah அந்த அருட்கொடை ஆலிம். ஆலிமாகவே நினச்சிட்டா முடியாது. அல்லாஹ்வுடைய அருட்கொடை வரணும், இறங்கும், Allah இறக்குவான். Allah யாருக்கு நாடுனானோ அவர்கள் மட்டும்தான் ஆலிமாக ஆக முடியும். அந்த ஆலிமை நீங்கள் என்ன மாதிரி பயன்படுத்துகிறீங்க மக்களே? ஆதமுடைய மக்களே, நீங்களே சாட்சி. நான் கேட்குறேன், நீங்களே நீங்களே சொல்லுங்கள். அல்லாட்ட நம்ம நமக்கு வந்து Allah வந்து நம்ம எல்லாத்தையும் தந்திருக்கான். உணவை தந்திருக்கான், உடைகளை தந்திருக்கான், நம்ம நல்ல வாழ்க்கை தந்திருக்கான். நம்ம கஷ்டப்பட்டால் Allah நீ எனக்கு வந்து நம்ம தொழுகையில் அல்லாட்ட வந்து பேசணும். தொழுகையில் அல்லாட்ட நம்ம உரிமையோடு கேட்கணும். அல்லாட்ட நேர்மையாக தொழுது Allah அன்போடு நெ அது நெருங்கி Allah எனக்கு இந்த கஷ்டத்தை மாற்றுன்னு அல்லாட்ட நம்ம துவா செய்யணும். நீ இத்தனை தவணை ஓது, உனக்கு வந்து இதுக்கு காசு கொட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. ஆலிம்கள் நீங்கள் சொல்லிடுறீங்க. அந்த மக்க அதே மக்க தொழு தொழுத இதை இதை திக்கிற பண்ணின ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அல்லாவை சொல்ல வைக்கிறீங்களே, இதை சொல்ல வைக்கலாமா? மக்களுக்கு இதை நீங்கள் சொல்லலாமா? ஆ இதை இந்த தொழுகை தொழுங்க, உங்களுக்கு வந்து காசு லாட்ரி அடிக்கும் கொட்டும். இது என்ன வார்த்தைகள்? ஆ அல்லாவை வந்து கியாமத்துக்கு நாளைக்காகத்தான் நீங்கள் தேர்வு பண்ணணும். மக்களை பூரா Allah நாளைக்கு அவங்க நல்ல வழியை வாழ்ந்துட்டு போகணும், தவறு செய்யாமல் வாழ்ந்துட்டு போகணும், காசு வரம்னு பெருசாக நினைக்காதீங்கன்னு சொல்லி கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்க. நீங்களே போகிற இடங்கள்ல வந்து இந்த இடத்துல நீங்கள் நூறு வெள்ளி கொடுத்தா தான் நான் ஓதுறதுக்கு வருவேன், நான் எங்களுக்கு ஒரு ஆளுக்கு இரநூறு வெள்ளி, எங்கள் ஒரு ஆளுக்கு இப்போ விலை ஏறிடுச்சு நூறு வெள்ளி அப்படின்னு பேசுகிறீங்க. பேசலாமா?
பாத்தியா ஓதுற இடத்துல சொல்லலாமா? ஆ அல்லாவுடைய வழியில் அல்லாவுக்காக வாழக்கூடியவங்க நீங்கள்லாம். நீங்கள்லாம் வந்து எங்கள் வந்து உலக மக்கள் உம்மத்துகள் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனதை நீங்கள் எப்படி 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 நீங்கள் அதெல்லாம் வேறு மாதிரி மாற்றி வாழ வைக்கிறீங்க மக்களை. எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்கள்கிட்ட தான் வந்து சொல்ல சொல்லி கே கேட்க சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து மார்க்கத்தில் ஏதாவது ஒரு விளக்கம் வேணும்னா, எங்களுக்கு ஏதாவது ஒரு ச கேள்விகள் எதுவும் எழும்புச்சுன்னா உங்ககிட்ட வந்து தான் நாங்கள் கேட்கணும். ஆலிம்கள்கிட்ட வந்து தானே கேட்கணும். கேட்குறதுக்கு நீங்கள் வந்து அதுக்குள்ள பதிலை நீங்கள் சொல்லணும். ஒன்றும் உங்களுக்கு தெரியலையா, அது தெரியலைன்னா எனக்கு அதை பற்றி தெரியலைன்னாச்சும் நீங்கள் சொல்லிடுங்க. நீங்கள் உலமாக்கள் சொல்லி அல்லாவுடைய அல்லாவுக்காக நீங்கள் வாழக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்போம். உலகத்தில் ரொம்ப தவறுகள் நடக்குது. தொழுகை வந்து தொ தொழுகையில் உயிரோட்டம் இல்லை. எல்லாம் வந்து ஒரு கடமைக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் அஞ்சு வந்து தொழுகணும், தொழுதுருவோம். நேரத்துக்கு விறுவிறுன்னு போய் ஓதுறதும் விறுவிறுன்னு தொடர்ந்து உழுகுறதும் எந்திரிக்கிறதும் போகிறதும் இப்படி நிறையா பேர் எல்லாத்தையும் சொல்லலை. Allah காப்பாற்றியவர்கள் தவிர, Allah பாதுகாத்தவர்களை தவிர எல்லோரும் தொழுகக்கூடியவர்களை பார்க்கும்போது மனசு அப்படியே எனக்கு புண்படும். இவ்வளோ வேகமாக எப்படி எல்லாத்தையும் ஓதி விறுவிறுன்னு எப்படி தொழுகிறாங்க, இப்படி தொழுகலாமா அல்லாவேன்னு நினைப்பேன். அது ரெண்டாவது நேரத்துக்கு தொழுகிறது இல்லை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தொழுகிறது. எனக்கு அந்த இரண்டு வருடமாக நடக்கிற என்ன அல்லாவுடைய அற்புதங்கள் சிலவற்றை நான் பேசி இதை ஆலிம்களிடம் வந்து எனக்கு இந்த மாதிரி ஏற்படுது, இதெல்லாம் ஏற்படுது, இந்த மாதிரிலாம் ஏற்படுது, உலக மக்கள் மேலே நேசம் கொள்ளுது, உலக மக்களுக்காக துவா கேட்க வைக்கிது, இந்த மாதிரிலாம் எனக்கு ஏற்படுது, இதோட இதை எனக்கு வந்து விளக்கத்தை தாங்க, அல்லாஹ் எனக்கு எதுக்காக இதெல்லாம் ஏற்படுத்தி தந்திருக்காங்கிற விளக்கத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி நான் ஆலிம்களிடம் ஒரு ரெக்கா ஒரு ஒரு அளவு ரெக்கார்டு பண்ணி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் பேசியிருப்பேன். எனக்கு நடந்தவைகளை சில நடந்தவைகளை என்னை எப்படி என்னை மாற்றினா அல்லாஹ் என்னை எப்படி செதுக்கி என்னை இப்படி எப்படி வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்கிறத சொல்லி எனக்கு அதுக்கு விளக்க உரை தாங்க அப்படின்னு சொல்லி நான் இன்னும் ஒன்று கேட்டிருந்தேன். அல்லாஹ் வந்து என்னை வந்து இப்படி உலக மக்களுக்காக துவா கேட்க வைக்கிறானே, என்ன அல்லாஹ் உலக மக்களுக்காக என்னை கண்ணீர் விட வைக்கிறானே, ஒரு வேளை கண்மணி நாயகம் கபூரில் வந்து அல்லாஹ் தொழுகிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கானா, அஞ்சு வேளை தொழுக அஞ்சு வகுத்து கண்மணி நாயகம் தொழுது அல்லாஹ் துவா கேட்குறாங்களா நம்மளுக்காக, அவர்களுடைய உம்மத்து அனைவருக்காக துவா கேட்குறாங்களா, அதுக்கு எனக்கு ஒழுங்கான பதில் சொல்லுங்கள், அதுக்கு அனுமதி அல்லாஹ் தந்திருக்கானா, கண்மணி நாயகம் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கானாங்கிறத எனக்கு நபிமார்கள் நபிமார்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கானாங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு விளக்கம் கேட்டு நான் கொடுத்துருந்தேன். கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு. நாலு ஆலிம்களுக்கு அனுப்பியிருந்தேன். நாலு ஆலிம் நான் கேட்ட நாலு ஆலிமுக்கு என்னோடய மெசேஜை பார்க்குறதுக்கு நேரம் இல்லையா, அவங்க பிஸி. எதில் பிஸி? காசு சம்பாதிக்கிறதுல பிஸி, அதில் தான் அவங்க பிஸி. ஆ உலமாக்கள் உலமாக்கள் வந்து கண்மணி நாயகம் சொல்லிட்டு போயிருக்காங்க, எனக்கு பிறகு உங்களுக்கு மார்க்க விளக்கங்களை உலமாக்களிடம் ஆலிம்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. கேட்ட கேள்விக்கு பதில் வரலை மக்களே, வரவே இல்லை மக்களே. நாலு மாதம் ஆச்சு மக்களே. அதுதான் எனக்கு கோவம், அதுதான் எனக்கு மிக பெரிய ஒரு வருத்தம், மன உளைச்சல். எனக்கு மன உளைச்சல் தான் நான் இதை சொல்கிறேன் மக்களே. பார்த்துக்கிறங்க மக்களே, உங்களுக்கு இது தோ தோணத்தான் செய்யும். இது உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அனுபவ ரீதியாக பட்டிருப்பீங்க, இப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க.
Allah பாதுகாத்தவர்களை தவிர, மன்னிக்கவும், Allah பாதுகாத்த ஆலிம்களை தவிர இந்த இந்த மாதிரி ஆலிம்கள் மனம் மனந்திருந்து வாழுங்க, அல்லாவுக்காக வாழுங்க, அல்லாவோட அச்சத்தோடு வாழுங்க.
இத்துடன் இந்த எபிசோட் முடிவடைகின்றது. மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.